ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஆனாத செல்வத் தரம்பஜர்கள் தச்சூழ வானாலும் மன்னரசும் யான் வேண்டேன். தேனார் பூம்பொழில் சூழ் திருவேங்கடச் சுனையில் மீனாய் பிறக்கும் விதியுடையேன் ஆவேனோ. திருமலை திருப்பதி திருவேங்கடமுடையான், ஏழுமலையான், பாலாஜி, வெங்கடாஜலபதி, ஸ்ரீனிவாசன் என்றெல்லாம் பற்பல திருநாமங்களினாலே போற்றக்கூடிய அழைக்கக்கூடிய கலியுக வரதனாக கண்கண்ட தெய்வமாக குறை தீர்க்கும் கோவிந்தனாக எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய வேங்கடாச்சலம் எனும் திவ்யக்ஷேத்திர தரிசனம் வாழ்விலே அமைவது அற்புதமான ஒன்று. தலம், தீர்த்தம், மூர்த்தி, விருட்சம், வனம், கிரி, கோவில், விமானம் என்றெல்லாம் பல்பரவாறு போற்றி புகழ்ந்துரைக்கப்பட்ட புண்ணிய பதியாக, புண்ணிய இடமாக திருமலை திருப்பதி வெங்கடாஜலம் அமைந்து அருள்பாலிக்கிறது. ஏழு மலைகளுடைய நாயகனாக எம்பெருமான் குடிகொண்டு அருள்பாலிக்கின்றான். ஏழு மலையினுடைய சிறப்பே மிகவும் விசேஷமானது, சக்தி வாய்ந்தது. அஞ்சனாத்ரி, வேதாத்ரி, கருடாத்ரி, சேஷாத்ரி என்றெல்லாம் பற்பல திருநாமங்களினாலே அழைக்கப்பட்ட பெரும் பெருமையுடையது. யுகத்துக்கெல்லாம் முன்னால் தோன்றியது. கலியுகம் முடியும் வரையிலே எம்பெருமான் நமக்கு அனுகிரகம் புரியக்கூடிய புண்ணிய பதி. கர்ப்பகிரகத்திலே அழகான ஒரு திருமேனி. அந்த திருமேனியினுடைய ஹிருதயத்திலே பத்மாவதி தாயார் குடிகொண்டு அருள்பாலிக்கின்றாள். பத்மாவதி தாயாருடன் சேர்த்து நாம் எம்பெருமானை கண்டு அனுபவிக்கக்கூடிய திவ்ய கஷேத்திரமாக அமைந்து அருள்பாலிக்கிறது. எம்பெருமான் அழகு மிளிர காட்சி அளிக்கின்றான். எத்தனை முறை கோடி பார்த்தாலும் நாம் பார்த்து கொண்டே இருப்பதற்கு உரித்தான புண்ணிய தலமாக இது விளங்குகிறது. ஆகவே தான் குலசேகர ஆழ்வார் மீனாக பிறக்க வேண்டும், மற்ற பிறவிகள் எல்லாம் பிறந்தால் கண் மூடிக்கொண்டிருக்கும், மீனாக பிறந்தால் கண் மூடாமல் எம்பெருமானை பார்த்து கொண்டே இருக்கலாம் என்று குறிப்பிடப்பட்ட புண்ணிய பதி. இங்கே இருக்கக்கூடிய விருட்சங்கள் எல்லாம் 33 கோடி தேவர்களாக போற்றப்படுகிறது.
திருமலையிலே அமைந்திருக்கக்கூடிய 98 புண்ணிய தீர்த்தம். இந்த 98 புண்ணிய தீர்த்தம் அனைத்தும் ஒரு இடத்திலே சங்கமிக்கக்கூடிய சர்வ தீர்த்த குலம் என்று அழைப்பதற்கு உரித்தான ஸ்ரீவாரி தீர்த்த குலம் என்று அழைக்கக்கூடிய ஸ்ரீனிவாசனே விரும்பி சகலவிதமான சௌபாகியத்தையும் தந்து அருளி செய்வதற்கு உரித்தான வைகுண்டத்திற்கு ஒப்பான விரஜா நதிக்கு ஒப்பான புண்ணிய தீர்த்தமாக அமைந்து அருள்பாலிக்கக்கூடிய ஆனந்தமயம் அந்த அனந்த சரஸ் என்று அழைக்கக்கூடிய இந்த தீர்த்தம் இருக்கிறது. இவற்றினுடைய விசேஷம் சுவாமி புஷ்கரணி என்று அழைக்கப்படுகிறது. திருமலையிலே இருக்கக்கூடிய அத்தனை புண்ணிய தீர்த்தங்களும் மார்கழி மாதத்தினுடைய துவாதசி தினத்திலே இங்கேயே சங்கமிக்கிறது. கங்கை தினந்தோறும் காலை வேளைகளே வந்து எம்பெருமானுடைய திருவடியை ஆசிரியித்து பிரதட்சணம் செய்து மீண்டும் தன் இருப்பிடம் போய் சேருகிறார். யஜ்ஞங்களெல்லாம் செய்து யஜ்ஞ ஆராதனையினாலே கிடைக்கப்பட்ட புண்ணிய மூர்த்தி சிலாதோரணம் என்று அழைக்கக்கூடிய அற்புதமான மூர்த்தியை கண்டு மகிழ்கிறோம், இன்புறுகிறோம். வரும் பக்தர்களெல்லாம் கோவிந்தா கோவிந்தா ஜனம் நாமகோஷத்தோடு சன்னதிக்கு வந்து எம்பெருமானை கண்கொண்டு கண்டு இன்புற்று சகலவிதமான சௌபாகியத்தை அடைவதற்குரித்தான புண்ணிய தலமாக போற்றக்கூடிய வெங்கடாஜலபதியினுடைய திவ்யமான தரிசனம் அத்தனை பேருக்கும் இச்சமயத்திலே உரித்தாக்கி தரப்படுகிறது. இருக்கும் இடத்திலே மனம் மொழி மெய்களால் எம்பெருமானுடைய சரணங்களிலே திருத்துழாஜனம் துளசி பத்திரத்தை சமர்ப்பணம் செய்து அத்தனை பேரும் கோவிந்தாஜனம் நாமத்தை கூறி குறைவில்லாத ஒரு வாழ்வை பெற வேண்டும் என்றும் ஸ்ரீனிவாச பெருமானுடைய சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றுவோம். கோவிந்தா கோவிந்தா.